வணக்கம் நேயர்களே. பொதுவாக நிறைய பரிகாரங்கள் எல்லாம் சொல்லுகிறார் என்றாலும் பரிகாரங்களுக்கெல்லாம் செலவு அதிகம். எனவே ஏதேனும் கோயிலுக்கு சென்றால் போதுமா, இல்லை ஏதேனும் விரத அனுஷ்டானங்களை கடைபிடித்தால் போதுமா என்று ஜெனரலாக எல்லோரும் கேட்கக்கூடியதான கேள்வி. ஆம் என்கிறது ஜோதிடம். இருப்பினும் நமக்கு இன்ஸ்டண்டா உடனடியாக பலன் தேவைப்படும் பட்சத்தில் பரிகாரங்கள் செய்வது நன்மை. மேஷராசி அல்லது மேஷ லக்னம். லக்னம் என்பது சூரியனின் உதயப்புள்ளி, அதாவது நம்ம பிறந்த நேரம். அதே போன்று ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் அமைந்த வீட்டின் பெயர். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் இதில் பிறந்தால் ஞாயிற்றுக்கிழமையை விரத நாளாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை சக்கரை பொங்கல் உருவாக்கி சூரியதேவனை நோக்கி அதை படைக்க வேண்டும். மகாவிஷ்ணுவை நமக்கு தெரிந்த நாமாக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும் அல்லது ஆராதனை செய்ய வேண்டும். சனி பூஜை செய்ய வேண்டும். கேரளாலெல்லாம் நீராஞ்சனம் என்று சொல்லுவார்கள். ஒரு தேங்காயை உடைத்து அதில் கொஞ்சம் அட்சதை என்கின்ற அரிசியை போட்டு அதற்கு திரி வைத்து அதில் எள்ளெண்ணெய், ஜிஞ்சலி ஆயில், அந்த எள்ளெண்ணெயை ஊற்றி தன் தலையை சுற்றி வந்து அதை கடவுளிடம் வைக்கக்கொண்டதான ஒரு அமைப்பு நீராஞ்சனம். அதே போன்று சிவ ஆராதனை, சிவ பூஜை, சிவமந்திர ஜபம், இதையெல்லாம் செய்து வந்தால் மேஷராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு எந்த பரிகாரங்களும் என்றைக்கும் செய்ய வேண்டியதான அவசியம் வராது என்று கூறுகிறது ஜோதிடம். அடுத்தது பார்த்ததுன்னா இடவராசி அல்லது ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். இதில் பார்க்கும்பொழுது நமக்கே தெரியும், சந்திரன் அங்கு உச்சம் பெற கொண்டதான வீடு. எனவே சந்திரனுக்கு இரவில் பால் பாயசம் படைத்து அதை சந்திரனுக்கு படைக்க வர்றது. அதே போன்று தேவி நாம ஜபங்கள், லலிதா சகஸ்ரநாமங்கள், சிவனுக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தால மாலை, இதெல்லாம் செய்து வந்ததுன்னா இந்த ரிஷபராசி என்கின்ற ராசியிலேயோ ரிஷப லக்னத்திலேயோ பிறந்தவர்களுக்கு வேறு எந்த ஒரு பரிகாரங்களும் தேவையில்லை, எந்த தடையும் வராது என்றது உறுதியான சொல். அடுத்தது மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். நமக்கு தெரியும், மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்திற்கு அதிபதியானவர் புதன். எனவே அங்கு கணபதி ஹோமம் மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஆண்டுக்கு ஒரு முறையாவது கணபதி ஹோமம் செய்வது, விஷ்ணு பூஜை, பெருமாளை நோக்கி பூஜை செய்வது, சகஸ்ரநாம ஜபம் செய்வது, ராமாயணத்தை பாராயணம் செய்வது, இதுபோன்று பாகவதத்தை கேட்பது, இதெல்லாமே அந்த மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் செய்து வந்தாலானால் கண்டிப்பாக அவர்களுக்கு வேறு எந்த பரிகாரங்களும் தேவையில்லை என்று ஜோதிடம் உறுதியாக கூறுகிறது. அடுத்தது கடகராசி அல்லது கடக லக்னம் என்று சொல்லக்கொண்டதான புனர்பூசம் காலு, பூசம் ஆயில்யம், இந்த ஆஸ்லேஷம் சொல்லக்கொண்டதான ஆஸ்லேஷா நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் 2.25 நட்சத்திரம் என்று கணக்கு. அது கடகராசியாக அமைந்தால் சந்திரமந்திர ஜபம், ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோதார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம் ஓம் சந்திராய நமஹ என்று சந்திர மந்திர ஜபம். பௌர்ணமி விரதம் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவோம், சத்யநாராயண பூஜை எல்லாம் பௌர்ணமி என்று செய்கின்ற வழக்கம் உண்டு. பௌர்ணமி விரதமாக எடுக்கின்றது. சிவபெருமானுக்கு ருத்ர ஜபத்தினால தாரை என்கின்றதான ஒரு செயலுண்டு. சிவபெருமானின் தலை மீது பெரிய ஒரு பாத்திரத்தை கட்டி அதற்கு ஒரு சின்ன ஓட்டை போட்டு அதிலிருந்து தாரை தாரையாக தண்ணி வந்து சிவபெருமானின் சிரசில் விழக்குன்றதான ஒரு அமைப்பு. அந்த தாரை பண்ணும்பொழுது சிவனுக்கு பிடித்ததான ருத்ர ஜபத்தை செய்து தாரை செய்தால் ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே போன்று தேவி பரமாக அம்பாள் பரமான பிரார்த்தனைகள், ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் ஜபித்தால் கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு எந்த விதமான பரிகாரங்களும் தேவையில்லை என்று ஜோதிடம் கூறுகிறது. அடுத்தது சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். வந்து இந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடியதான சூரியனை கிரகாணாம் அதிபோ ராஜா என்றெல்லாம் சொல்கிறது. கிரகங்களுக்கெல்லாம் அதிபதியாக ராஜாவாக விளங்கக்கூடியதான கோள் சூரியன். அந்த சூரிய மந்திர ஜபத்தை ஜபா குசுமசங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுஜிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் என்று சொல்லக்கூடியதான சூரிய மந்திரத்தை ஜபிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையில விரத அனுஷ்டானங்களுடன் இருக்கின்றது. சிவன் கோயில்களுக்கு முடங்காமல் பிரதோஷ காலங்களில் ஆராதனை செய்வது, அதே போன்று சிவபெருமானுக்கு இஷ்ட பூஜையாகின்ற தாரை என்கின்ற சிவதாரையை இளநீரை வைத்துக்கொண்டு தென்னந்தண்ணி இல்லையா, டெண்டர் கோகனட் என்று கூறுவோமே, அந்த இளநீரை வைத்து தாரை செய்வது. இப்படியெல்லாம் செய்து வந்தால் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு எந்த பரிகாரமும் செய்யாமலே வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று. அடுத்தது கன்னி. கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே மிதுன ராசிக்கு சொன்னோம் இல்லையா, அதே போன்றுதான் விஷ்ணு பூஜை, பாகவத பாராயணம், பாகவத ஜபம், சகஸ்ரநாம ஜபம், அதன் கூட உடல் உபாதைகள் எல்லாம் தடுக்க கொண்டதான விஷ்ணுவின் அவதாரமாகிய தன்வந்தரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா. இந்த ஸ்வாஹா என்கின்றது ஹோமம் பண்ணும் பொழுதும், நமஹா என்கின்றது ஜபம் பண்ணும் பொழுதும் பயன்படுத்தலாம். அப்படி அதை செய்து வந்தால் இந்த கன்னிராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த கிரக கோளாறுகளும் உருவாகாது என்று ஜோதிடம் கூறுகிறது. அதே போன்று துலா ராசி அல்லது துலா லக்னம். துலா ராசி துலா லக்னம் என்றிருந்தால் சித்திரை 3 4 பாதம், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் என்றதான துலா ராசி அல்லது துலா லக்னத்தில் பிறந்திருந்தால் தேவி மகாத்மியம், துர்கா சப்தசதி, சண்டி பாடம் என்றெல்லாம் சொல்லக்கூடியதான அந்த ஜபத்தை செய்து வர்றது. தேவி பாகவதம் என்கின்றதான ஒரு புராணம் இருக்கின்றது, அதை படிப்பது. அதே போன்று தேவி பரமாக அம்பாள் பரமாக சிந்தனை பண்ணுவது, செயல்படுவது, அந்த மாதிரி செய்து வந்தால் துலா ராசி அல்லது துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விதமான அனுகூலங்களும் உருவாகும் என்று ஜோதிட கூற்று. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அந்த அல்லது விருச்சிக லக்னம் இதில் இருக்கிறவர்கள் முருகப்பெருமானை விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். எப்போதும் செவ்வாய்க்கிழமைகளிலேயோ சஷ்டி திதிகளிலேயோ விசாகம் நட்சத்திரத்திலேயோ எல்லாம் விரதமாக இருக்கின்றது. அதே போன்று பத்ரகாளி காளி ஸ்வரூபமா அம்பாள் உக்ரஸ்வரூபியாக விளங்கக்கொண்டதான அம்பாளை தரிசனம் செய்வது, போற்றுகிறது, ஆராதனை செய்கிறது. இப்படியெல்லாம் செய்து வந்ததினால் ஸ்கந்தசஷ்டி கவசத்தை படித்து வந்தால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போதும் நன்மை உருவாகும். அந்த விருச்சிக ராசியின் அதிபதியாகிய செவ்வாய் குஜவத் கேது என்று சொல்வார்கள். கேது ஆகட்டும் செவ்வாய் ஆகட்டும் இவர்களின் கேட்டிற்காக முருகப்பெருமானையும் கணபதியையும் ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். எனவே முருகப்பெருமானை நன்றாக அவன் பாதம் பிடித்தால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேறு எந்த பரிகாரங்களும் தேவையில்லை. தனுர் ராசி அல்லது தனுர் லக்னத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணனை சின்ன குழந்தையான இருக்கക്കൊண்டதான கிருஷ்ணனாக பாவித்து கொண்டு புதன்கிழமைகளில் காலை நேரங்களில் குருவாயூரப்பன் என்று கூறுவார்கள். தினசரியே குருவாயூரப்பன் என்கின்றதான அந்த பகவான் காலை நேரங்களில் கிருஷ்ணனாகவும் மத்திய நேரத்தில் மகாவிஷ்ணுவாகவும் அந்தி நேரங்களில் சந்தி காலங்களில் நாராயணனாகவும் விளங்குகிறார் என்று ஒரு பொருள். எனவே காலை நேரங்களில் புதன்கிழமையில் இந்த கிருஷ்ணனை ஜபித்து திருமதுரம் என்கின்றதான முப்பழங்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதே போன்று 3 மதுரங்கள், தேனு, சர்க்கரை, பழம், அதை சேர்த்து அதை நைவேத்தியம் பண்ண வேண்டியிருந்தது. அதே போன்று நல்ல 2 வெண்ணெய், பசுவின் பாலாலே உருவாக்கப்பட்டதான வெண்ணெய் என்றால் ரொம்ப விசேஷம். அந்த வெண்ணெயை கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியிருந்தது. கிருஷ்ண கிருஷ்ண ரிஷிகேச பக்தானா பயங்கரா கோவிந்த புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம் என்று கிருஷ்ணனே பெருமாளை உன்னி கிருஷ்ணனாக இருக்கக்கொண்டதான, குழந்தை கிருஷ்ணனாக இருக்கக்கொண்டதான அந்த யசோதா பாலனை நினைத்து வியாழ மந்திர ஜபம், குருவிற்கான மந்திர ஜபம் இருக்கின்றது. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் பிரலோகேசம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம் என்கின்றதான அந்த ஜபங்கள், அதே போன்று விஷ்ணு சகஸ்ரநாமம், அதே போன்று பால் பாயசம், இதை வைத்து கிருஷ்ண பகவானை பூஜை ஆராதனை செய்தால் வியாழக்கிழமைகளில் பிரதான ஸ்தானங்களோடு இருந்தால் இந்த தனுர் ராசி அல்லது தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு எந்த விதமான பரிகாரங்களும் தேவையில்லை என்று ஜோதிடம். அடுத்தது மகர ராசி அல்லது மகர லக்னம், கும்பராசி அல்லது கும்ப லக்னம், இது ரெண்டுக்கும் உடையவன் சனீஸ்வரன். கிரகங்களுக்கெல்லாம் நீதிமானாக இருக்கக்கூடியவன், chief judge of supreme court என்று வேணா சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் லைஃபில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் யார் என்றால் சனீஸ்வரன் தான். தன் கடமையை தவற மாட்டார், தன் கடமையை தவற விடவும் மாட்டார் என்பது அந்த சனீஸ்வரனின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியதான விஷயம். அந்த சனிக்கிழமைகளில் பிரதானுஷ்டானங்களோடு இருக்கின்றது. சனிக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம், பாலால தாரை என்று சொன்னோம் இல்லையா, அந்த பால் தாரை செய்ய வேண்டது. சர்ப்பாராதி அவசியமேவ கரணம் சம்பத்தி புத்திராப்தையே என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. சர்ப்ப ஆராதனை, சனிவத் ராகு என்று கூறுவார்கள். அதனாலேயே நாக தெய்வங்களை எல்லாம் கும்பிட வேண்டியது. அதே போன்று சனீஸ்வர பூஜை, நீராஜனம் சொல்லக்கூடியதான ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான அந்த நீராஜனம் சொல்லுவார்கள். அந்த நீராஜனம் செய்வ என்றது. இப்படியெல்லாம் செய்து வந்ததுன்னா மகரம் கும்பம், மகர ராசியாகட்டும் மகர லக்னமாகட்டும் கும்ப ராசியாகட்டும் கும்ப லக்னமாகட்டும் அவற்றில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான மற்ற பரிகாரங்கள் தேவைப்படாது என்று உறுதியாக கூறுகிறது ஜோதிடம். மீனராசி அல்லது மீன லக்னம் பூரட்டாதி கடைசி பாதம், உத்திரட்டாதியில 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்கள் பிறந்ததான மீன ராசிக்காரங்களுக்கு அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்டாட்சரம். அஷ்டாட்சரம்னா ஓம் நமோ நாராயணாயா, இதுதான் அஷ்டாட்சர மந்திரம். இந்த ஓம் நமோ நாராயணா என்றதான அஷ்டாட்சர மந்திரத்தை தான் ராமானுஜாச்சாரியர் உலகத்திற்கெல்லாம் கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். அதே போன்று பாகவதம், ராமாயணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இவையெல்லாம் ஜபித்தல் அல்லது கேட்தல். அதே போன்று திருமதுரம் உருவாக்கி விஷ்ணுவுக்கு அர்ப்பணம் செய்தல். அதே போன்று தன்வந்திரி மந்திர ஜபம் செய்வது. இதெல்லாம் செய்து வந்தால் உடம்புக்கு உடல் உபாதைகள் வராது, கஷ்டங்கள் வராது, நிறைவு கிடைக்கும். எந்த விஷயங்கள்லையும் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். மனசு நிம்மதியாக இருந்தால் மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று கூறுவார்கள். மனோ நிம்மதி கிடைக்கும். மனதில் கண்டிப்பாக மனதில் உறுதி வேண்டும் என்று கூறுவார்கள் இல்லையா? மனது உறுதியாக இருக்கும். அப்படி சிறப்பாக இருக்கும் மீனராசி அல்லது மீன லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சுலபமான இந்த பரிகார முறைகளை ஜோதிடம் சொல்லியிருக்கு. இருப்பினும் தம் தேவை 1000 ரூபாய் தேவை இருந்தால் 100 ரூபாய் கடவுளுக்கு படைக்க வேண்டும். லட்சம் ரூபாய் தேவை இருந்தால் கண்டிப்பாக 1000 ரூபாய் கடவுளுக்கு படைக்க வேண்டும். இல்லை 10 லட்சமாக இருந்தால் லட்சம் ரூபாய் கடவுளுக்கு படைக்க வேண்டும். 1 கோடி ரூபாயாக உங்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக 10 லட்சம் ரூபாயை கடவுளுக்கு படைக்க தயாராக இருக்குவேயானால் கண்டிப்பாக எல்லா விதமான பரிகாரங்களும் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். உங்களுக்கு தேவையான ஜோதிட கருத்துக்களுக்கும் அதே போன்று சாஸ்திரோக்தமான பரிகார காரியங்களுக்கும் நம்மை அணுகலாம்.
அந்த உங்கள் தேவைக்கேற்ப உங்களுக்கு இந்த பரிகாரங்களை செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் இந்த யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கவும். வணக்கம்.